ஆ மேடம், இப்போ கிளச்சு பிரேக் ரெண்டும் காலில் மிதிச்சுக்கோங்க, கரெக்டுங்களா? இப்போ நான் சொல்கிறது நல்லா கேட்டுக்கோங்க.
ம்.
இப்போ இந்த பயிற்சி எதுக்குன்னா, இது வந்து மேடு அப்பு இல்லையா, மேடு முன்னாடியும் ஃபுல்லாக டிராஃபிக் ஜாமு, பின்னாடியும் டிராஃபிக் ஜாம், லைனாக வண்டி நிற்கிது, சென்டரில் நம்ம வண்டி நிற்கிது, கரெக்டுங்களா?
ம். ம். ஆமா.
இப்போ முன்னாடி வண்டி மூவ் ஆகும்போது நம்ம வண்டி பின்னுக்கு வராமல் முன்னுக்கு போகணும், கரெக்டுங்களா?
கரெக்ட். ம்.
அதுக்கு என்ன பயிற்சி இதுதான் இது, கரெக்டுங்களா சொல்கிறத?
ஆ.
ஓகே, கிளச்சு பிரேக் ரெண்டும் மிரிச்சுக்கோங்க. ஃபஸ்ட் கியர் போடுங்க, ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா கிளச்சு பிரேக் ரெண்டும் மெரிச்சுன்னுக்கிறீங்க இல்லையா, பிரேக் அப்படியே இருக்கட்டும், கிளச்சு மட்டும் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் விடுங்க.
ம். ம்.
வைப்ரேட் வரும்போது அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கணும், புரியுதுங்களா சொல்கிறது?
ஓகே.
கிளச்சு பிரேக் ரெண்டும் மெரிக்கிறீங்க, கிளச்சு கொஞ்சம் கொஞ்சமாக விட்றீங்க, வைப்ரேட் வரும்போது அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கணும். ஒன் நிமிஷம் கேட்டுக்கோங்க முழுசா.
ஆ.
வைப்ரேட் வரும்போது ஸ்டாப் பண்ணிக்கிறீங்க, பிரேக் மேல இருக்கிற கால் எடுக்கிறீங்க, எக்ஸைட் மேலே வைக்கணும், எக்ஸைட் கொடுக்க தேவையில்லை, பிரேக் மேலே காலு பக்கம் எடுக்கிறீங்க.
ம். ஓகே. ஆ. ம்.
அப்போ வண்டி ஏதாவது பின்னுக்கு வந்துச்சுன்னா கிளச்சு ஒரு நூல் ரிலீஸ் பண்ணணும், சடன் விடக்கூடாது, ப்ரெஸ்ஸும் பண்ணக்கூடாது, புரிஞ்சுங்களா சொன்னதை?
ம். ஓகே. ஆ. ம்.
ஒரு நூல் ரிலீஸ் பண்ணிங்களான்னா வண்டி அப்படியே நிற்கும், எவ்வளோ பேர் மேடு இருந்தாலும் அப்படியே நிற்கும்.
ரிலீஸ் பண்ணு. ஆ.
அதுலேயே வண்டி மூவ் ஆகலைன்னா ஒரு நூல் ரிலீஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோ ஆட்டோமேட்டிக்காக போகும், ஆக்சிலேட்டர் தேவையில்லை, அதுக்கு பின்னாடி ஆக்சிலேட்டர் கொடுத்துக்கலாம்.
ஓகே. ஓகே.
ஓகே, ட்ரை பண்ணலாங்களா?
ஆ.
ஓகே, பிரேக் அப்படியே இருக்கட்டும், கிளச் மட்டும் லைட்டாக விடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க.
ம்.
வைப்ரேட்டர் வரும் பாரு, வைப்ரேட்டர் இருந்தால் அப்படியே நிறுத்திக்கணும்.
ஆ. ம்.
ஆ, வைப்ரேட் தருதுங்களா?
ஆமா.
ஓகே, அப்படியே நிறுத்திக்கோங்க. பிரேக் மேலே மட்டும் கால் எடுங்கப்பா, தைரியமாக எடுங்க. எடுத்தாச்சா?
ம்.
கிளச் ஒரு நூல் ரிலீஸ் பண்ணுங்க, தெரியுதுங்களா?
ஆ.
ஓகேவா? இன்னொரு டைம் அப்படியே கிளச் ஃபுல்லாக மாறிங்க, லைட் பிரேக், லைட் பிரேக். இன்னொரு டைம் அப்படியே ட்ரை பண்ணுங்க. பிரேக் அப்படியே இருக்கட்டும், கிளச்சு லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க.
ம்.
வைப்ரேட் இருந்துச்சுன்னா அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கணும். ஓகே, போதும். இப்போ பிரேக் மேலே கால் எடுங்க. ஆ, கிளச் ஒரு நூல் விடுங்க, ஃபுல்லாக விடக்கூடாது,
ஓகே.
தெரியுதுங்களா? ஓகே, லைட்டாக பிரேக் செட் கொடுத்துக்கோங்க. அப்படியே ஓரமாக வாங்க. ஓகே, கிளச் ஃபுல்லாக மிரிங்க, லைட் பிரேக், கிளச் ஃபுல்லாக மிரிங்க, லைட் பிரேக்.